அல்லாஹ்வுடைய தூதர்கள் மீது நம்பிக்கை வைப்பது. அந்த தொடர்ச்சியில் தூதர்கள் கடைசியாக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் கண்டிப்பாக நாங்கள் ஒவ்வொரு நபரும் பார்க்க வேண்டியதுதான். ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் முஸ்லிமாக மாறுவதற்கு கடைசி இறை தூதருடைய பெயரை சொல்லாமல் உச்சரிக்காமல் அவன் முஸ்லிமாக இருக்க முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய உண்மையான தகுதியான இறைவன் கடவுள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அதற்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடிய வாசகம் வார்த்தை என்ன? முஹம்மதுன், முஹம்மது என்பவர் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதராவார். அப்ப அவருடைய பெயரை சொல்லாமல் உச்சரிக்காமல் ஒரு மனிதன் முஸ்லிமாக மாற முடியாது. அப்ப அந்த முஹம்மது என்றால் யார்? அவரை பற்றி நமக்கு என்ன தெரியும்? அவருடைய அவர் மீது என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும்? அவர்களுக்கு நமக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவர்கள் மீது நாம் எப்படி பாசத்தை செலுத்த வேண்டும்? அவர் அந்த முஹம்மது நபி நமக்காக என்னென்ன தியாகங்களை செய்திருக்கிறார்? அவரை பற்றி குர்ஆனிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஏன் அவர்களுக்கு இவ்வளவு சிறப்பு? இதை பற்றி பல கேள்விகள் வரும் பொழுது அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், பல முஸ்லிம்களுடைய நாவில் எந்த விதமான ஒரு பதிலும் கிடையாது. நம்மில் பல பேருக்கு, இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும், பார்க்கக்கூடிய அனைவருக்கும், கேட்கக்கூடிய சாதாரண சின்ன சின்ன கேள்வி, ரசூலுல்லாஹுடைய அனைத்து நபிமார்களுடைய பெயர் நமக்கு தெரியுமா? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ரசூலுல்லாஹுடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகள் வரிசையாக முதலில் யார், அடுத்தது யார், மொத்தம் எத்தனை பிள்ளைகள், எத்தனை ஆண் குழந்தை, எத்தனை பெண் குழந்தை, யார் யாருக்கு பிறந்தார்கள், எப்போது பிறந்தார்கள், ஏதாவது நமக்கு டீட்டெயில் தெரியுமா? ஏதாவது ஒரு சின்ன ஒரு விளக்கம் நமக்கு தெரியுமா? ஆனால் அதுவே பாருங்கள், நமக்கு பிடித்த ஒரு நடிகர், நமக்கு பிடித்த ஒரு தலைவர், நமக்கு பிடித்த ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அல்லது நமக்கு பிடித்த ஒரு பிரபலமானவர், அல்லது நமக்கு பிடித்த ஒரு விளையாட்டு வீரர், யாராக இருந்தாலும் சரி, அவரை பற்றி நமக்கு முழு பயோகிராஃப், முழு பயோடேட்டா தெரியும். அவருடைய முன்னாள் மனைவிக்கு பிறந்த குழந்தை பேர் என்ன, அவருடைய வீட்டு கதவுடைய என்ன பெயிண்ட் கலர் அடிச்சிருக்காங்க, அவர்கள் இருவருக்கும் எந்த நேரத்தில் எந்த டைமில் குழந்தை பிறந்துச்சு, அப்ப அவர்கள் சம்பந்தமாக முழு விவரம் நமக்கு தெரிகிறது. ஆனால் நாம் எந்த சமுதாயத்தில் இருக்கின்றோமோ அந்த சமுதாயத்துடைய தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நமக்கு எதுவும் தெரியவில்லை. எவ்வளவு கவலைக்குரிய விஷயம். இன்னைக்கு நாங்கள் எது எதுக்கோ அழுகின்றோம். பலஸ்தீன் விஷயமாக இருக்கட்டும், நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், எதுக்கும் நாங்கள் கண்ணீரை சிந்துகின்றோம். நம்மளுடைய கண்ணீர் சிறிய சிறிய விஷயங்களுக்காகலாம் நம்முடைய கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது. சாதாரண ஒரு படம் பார்த்தா நமக்கு இன்னைக்கு கண்ணீர் வரக்கூடிய பல முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். பல தாய்மார்கள் சீரியலை பார்த்து அரை மணி நேரத்தில் அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. பல பிள்ளைகள் சின்ன சின்ன விளையாட்டு பொருளுக்காக அழுகின்றார்கள். அப்ப எது எதுக்கோ நாம் நம்முடைய கண்களிலிருந்து தண்ணீரை வர வைக்கின்றோம். ஆனால் எனக்கு என்னுடைய தூதரை பற்றி என்றும் ஒன்றும் தெரியவில்லையே, அதை பற்றி எத்துணை முஸ்லிம்கள் கவலைப்பட்டு அழுதிருக்கிறார்கள், அதற்காக என்ன முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு யூதர் சாதாரணமாக வந்து உங்களுடைய தூதருடைய குடும்பத்துடைய